நீலம் இல்லை என்று சொன்னால், என்னுடைய அம்பேத்கர் இல்லை என்று சொன்னால் பெண்கள் இன்றைக்கு மேடையேறி பேச முடியாது, பெண்கள் இன்றைக்கு படிக்க முடியாது. உங்ககிட்ட சொத்து நாங்க சும்மா பிச்சையாக கேட்க போவதில்லை. நான் நீலத்தை நேசிக்கிறேன். வானும் கடலும் நீலமாயிருப்பது போல இங்கே ஆணும் பெண்ணும் நீலம் என்று நான் கருதுகிறேன். எனவேதான் அம்பேத்கருடைய வழியிலே வந்த ஒரு தலைவர் கலந்து கொள்ளுகிற விழாவிலே நான் மிகுந்த பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஏதாவது வேற ட்ரெஸ் போடலான்னு கூட நினைச்சேன், ஆனா நீங்க வரீங்கன்னு அப்படியே ப்ளூலயே போட்டு வந்திருக்கேன் பாருங்க. திருமா ஐயா அவர்களே, உங்க வீட்டுல அம்மா சும்மா இருந்திருக்காங்களா? அக்கா சும்மா இருந்திருக்காங்களா? யாராவது சுகமா சோஃபால உட்கார்ந்து காலை இப்படி டிங்கு டாங்குன்னு ஆட்டிட்டு சந்தோஷமா யாராவது இருந்திருக்க முடியுமா சார்? உங்கள் தாய், அந்த உங்களுடைய பாட்டி, பாட்டிக்கு முப்பாட்டி, எந்த ஆளை எடுத்தாலும் பெண்ணாக பிறந்தவள் அத்தனை சமயம் சுமக்கணும். அதே சமயம் அவளை சுகஜீவனம்னு ஏமாத்துவாங்க. இன்றைக்கு நமக்கு குலக்கல்வியை மறுபடியும் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு ராட்சச ஆட்சியிலே இருந்து கொண்டு நாம் இதை தைரியமாக பேசுகிறோம் என்பது எனக்கு பெருமை. இழுப்படிக்கிற மாதிரி மிதிச்சிட்டு ஏழு வகை சமைச்சு கொடுக்க சொல்லிட்டு ராத்திரி எல்லாம் தொட்டில ஆட்ட சொல்லிட்டு உனக்கு ஒண்ணு இல்ல அப்படின்னு டாஸ்மாக் போய் உதையா உதைக்கிற புருஷன் பேரை நான் ஒரு நாளும் போட சொல்ல மாட்டேன். எவனொருவன் பெண்களுடைய உரிமையை உணர்ந்தவனாக வாழ்விலே இணையராக வைக்கிறாங்களோ அப்ப நாங்களே போடுவோம் ஐயா, நீங்க சொல்ல வேண்டாம், நாங்களே போடுவோம். இதை அவ்வளவு அழகான அந்த வார்த்தை அப்படின்னு நான் நினைச்சேன். சுபவீ அண்ணாவை பார்த்தா கூட நான் கட்டாயமாக சொல்லணும், கனவை சுமக்கிறவர். அடே அப்பா, அடுத்த தலைமுறை வருது சார். உங்க புள்ள வந்து அழகா பொண்டாட்டிக்கு பாத்திரம் கழுவி கொடுப்பான், பார்த்துக்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. நீங்க எத்தனை கழுவி கழுவி ஊத்துனீங்களோ அந்த பாவத்துக்காக நீங்க கழுவுறீங்கன்னு நான் சொல்றேன் சார். எல்லா பெண்களுக்கும் சொல்லி தரணும்னு நான் நினைச்சேன். நீங்க கல்யாணமாகி போவீங்க இல்லையா, கட்டாயம் போவோம். வாழ்க்கையில தவிர்க்க முடியாத விபத்து அது. அந்த விபத்து ஒருவேளை அருமையான விஷயமாக கூட மாறலாம், அதற்கு அதிர்ஷ்டம் இருக்க வேண்டும். திருமணம் செஞ்சுட்டு நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க கொஞ்சம் பேர் இருக்கீங்க, நீங்களும் கவனிங்க, உங்களுக்காக தான் சொல்றேன், ஜிமிக்கி பொண்ணே உனக்கு தான் சொல்றேன். சமையல் அறையில போய் கல்யாணம் முடிச்சுட்டு நேரா போய் நீ வீட்டுல மாமியார் வீட்டுல போய் அப்படியே வெண்டைக்காய் எடுத்து நறுக்கிட்டு இருப்ப. உன் புருஷன்கார சுத்தி முத்தியும் பார்த்துட்டு அப்படியே உள்ள வந்து தன் பொண்டாட்டி பக்கத்துல வந்து ஒரு உரசிட்டு, என்ன வெண்டைக்காயே வெண்டைக்காயை வெட்டுகிறதா அப்படிம்பாரு. ஆமாங்க, நான் வேணா வெட்டி தரட்டுமா? ஐயோ இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம் அப்படின்னு மட்டும் சொல்லிடாதே, தெரிஞ்சுக்கோ அப்படி சொன்னார்னா, சூப்பர் அப்பு, காயெல்லாம் நறுக்க தெரியுமா, வாடா ராசா அப்படின்னு கூப்பிட்டு கத்தியை கொடுத்து அதை வெட்டுற போர்டும் கொடுத்து வெண்டைக்காய வெட்ட சொல்லு. எங்க அம்மா செய்ய தவறியதை, என் பாட்டி செய்ய தவறியதை, என்னுடைய அப்பத்தா அதுக்கு அப்பத்தா இருக்காங்க பாருங்க, என்னுடைய முன்னோர்கள் செய்ய தவறியதை உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன். வந்தன்னைக்கே பேசிரு, நீயும் வேலைக்கு போற, நானும் வேலைக்கு போறேன், ரெண்டு பேரும் காலையில எட்டு மணிக்கு கிளம்பி ஆகணும் அப்படின்னா நீ என்ன வேலை செய்ய போற, நான் என்ன வேலை செய்ய போறோம்? வேலைகளை பங்கீடு செய்வோம். சமையல் என்பது கேவலம் அல்ல. நான் உலகத்தில் உள்ள பல நாடுகளுக்கு போய் வந்திருக்கேன். எல்லா இடங்களையும் ஆம்பளைங்க தாங்க அப்படி வேலை செய்யறாங்க. எங்க நம்ம இந்தியால முடியாதா என்ன? நம்முடைய இந்தியர்கள், தமிழர்கள் அவ்வளவு அருமையா சமைப்பாங்க. அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களும் நூலாசிரியைக்கு என் வாழ்த்துக்களும் உரித்தாகட்டும். நான் ரொம்ப லேட் ஆயிடுச்சேன்னு சொல்லி அவசரப்பட்டு தான் வந்தேன். இன்றைக்கு எங்களுடைய நீதித்துறையில மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டுக்கு பெற்றுத்தந்த நான்கு மூத்த வழக்கறிஞர்களுக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருந்து போராடி மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுய சுயாட்சி என்பது குறித்தான வழக்கிலே வெற்றி வாகை சூடியதற்காக தமிழ்நாட்டின் முதல்வர் தலைமையிலே நடைபெற்ற நம்முடைய ஐடிசியில் அந்த கூட்டத்துக்கு போயிருந்தேன். முதல்வர் பேசினார், அடுத்து வில்சன் பேசினார். ஆனால் நான் இவர் பேசுறதை கேட்கணுங்கிறதுக்காகவே இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன். மற்றவங்கெல்லாம் பேசுறதை கேட்கறத விட நான் வந்து எழுச்சி தமிழர் என்று என்னாலும் போற்றப்படுகிற நீலத்தமிழர் தொல் திருமாவள thirumavalavan அவர்கள் பேசுவதை கேட்பதற்காக வந்தேன். ஏன்னா நீலம் இல்லை என்று சொன்னால், என்னுடைய அம்பேத்கர் இல்லை என்று சொன்னால் பெண்கள் இன்றைக்கு மேடையேறி பேச முடியாது, பெண்கள் இன்றைக்கு படிக்க முடியாது. உங்ககிட்ட சொத்து நாங்க சும்மா பிச்சையாக கேட்க போவதில்லை. இந்த சொத்து எங்களுக்கு வருவதற்கு அடிப்படை அமைத்து கொடுத்த பிதாமகன் அம்பேத்கர். அதனால நான் நீலத்தை நேசிக்கிறேன். வானும் கடலும் நீலமாயிருப்பது போல இங்கே ஆணும் பெண்ணும் நீலம் என்று நான் கருதுகிறேன். எனவேதான் அம்பேத்கரனுடைய வழியிலே வந்த ஒரு தலைவர் கலந்து கொள்ளுகிற விழாவிலே நான் மிகுந்த பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஏதாவது வேற ட்ரெஸ்ஸு போடலான்னு கூட நினைச்சேன். ஆனா நீங்க வரீங்கன்னு அப்படியே ப்ளூலயே போட்டு வந்திருக்கேன் பாருங்க. நான் எந்த கட்சியும் சேர்ந்தவள் அல்ல. I declare it now. I don't belong to any of the political parties. I am apolitical. But at the same time நான் எப்பொழுதுமே நினைப்பது நம்முடைய நாட்டுக்கு, உலகத்துக்கே கூட நான் சொல்லுவேன், என்னுடைய மனதில் அந்த மூன்று பேர் ஒரு மறக்க முடியாத தலைவர்களாக நான் பார்த்திருக்கிறேன். காரல் மார்க்ஸ் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள், என் அருமைக்குரிய உயிராக விளங்குகின்ற நம்முடைய கான்ஸ்டிடியூஷனை யாத்த என் அருமை தலைவர் அம்பேத்கர் அவர்கள். இந்த மூன்று பேரும் இல்லை என்று சொன்னால் இந்திய நாட்டின் கடைக்கோடியிலே இருக்கிற ஒரு குடிமகன் கூட நிமிர்ந்து தோளிலே துண்டு போட்டு வெளியே வர முடியாது. செருப்பு போட்டு நடக்க முடியுமா? இன்றைக்கு நமக்கு குலக்கல்வியை மறுபடியும் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு ராட்சச ஆட்சியிலே இருந்து கொண்டு நாம் இதை தைரியமாக பேசுகிறோம் என்பது எனக்கு பெருமை. நான் அரசியல் பேசக்கூடாது, அது எனக்கு தெரியும். அமைதியான உமா இவ்வளவு வெடிப்புற பேசுவாரா அப்படின்னு நான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் உமா. அவங்க சுபவீ அவர்களுடைய எழுத்தாக்கத்தை நான் அதில் பார்த்தேன். ரொம்ப அழகாக தான் எழுதியிருந்தாரு. ஆனால் கடைசியில் முடிக்கும்போது அது என்னது, ஆண்களுக்கெல்லாம் பெண்கள் தலையில ஒரு குட்டு வைப்பது என்றால் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா? பாருங்க, அவர் சிரிக்கிறார் பக்கத்தில். அவர் வீட்டில் இல்லை இல்லை நீங்களே தான் திரும்பி பார்த்தீங்கல்ல, நீங்க தான் கொட்டு வைப்பது என்று அவ்வளோ. அது மாதிரி அவ்வளவு அருமையான தலைவர் சுபவீ அவர்கள் பேசி முடிக்க, அந்த எழுதி முடிக்கும் போது கடைசியில, ஆமா இவ்வளவெல்லாம் பெண்ணுன்னு சொல்லி புரட்சியா பேசுறீங்களே, அது என்ன உமான்னு வச்சுக்காம உமா சுப்பிரமணியன்னு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா யாருடைய பேரை யாரோடு இணைப்பது அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நீங்க பாத்தீங்க, இந்த விழாவிலேயே ரொம்ப இளைஞரா அப்படியே ஓடி ஆடி கொண்டிருந்த ஒரு ஆத்மாவை பார்த்தீங்களா? அவர் பேர் என்ன சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க சார். சுப்பிரமணி சார். அவர் தான் சொன்னாராம், நீங்களே கைத்தட்டிப்பீங்களா? நாங்க கைத்தட்டணும், இப்படியான ஆண்கள் வேண்டும் என்று நாங்கள் கைத்தட்ட வேண்டும். என் மனைவி கனவு காண்கிறவர். கனவு காண்கிற பொழுது அந்த கண்களுக்கு பாரமாக இருக்குமே, அந்த கனவை கூட, அந்த பாரத்தை கூட நான் தாங்கிக் கொள்ள மாட்டேனா என்று நினைக்கிற ஒரு அற்புதமான சக தோழனை, இணையரை உமா பெற்றிருப்பது வந்து அவருக்கு கிடைத்த வரம். அப்புறம் சுப்பிரமணியன் போட்டா தப்பா? இழுப்பொடிக்கிற மாதிரி மிதிச்சிட்டு ஏழு வகை சமைச்சு கொடுக்க சொல்லிட்டு, ராத்திரி எல்லாம் தொட்டில ஆட்ட சொல்லிட்டு, உனக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு டாஸ்மாக் போய் உதையா உதைக்கிற புருஷன் பேரை நான் ஒரு நாளும் போட சொல்ல மாட்டேன். எவனொருவன் பெண்களுடைய உரிமையை உணர்ந்தவனாக வாழ்விலே இணையராக வைக்கிறாங்களோ அப்ப நாங்களே போடுவோம் ஐயா, நீங்க சொல்ல வேண்டாம்.
நாங்களே போடுவோம் இதை. அவ்வளவு அழகான அந்த வார்த்தை அப்படின்னு நான் நினைச்சேன். சுபவீ அண்ணாவை பார்த்தா கூட நான் கட்டாயமாக சொல்லணும், கனவை சுமக்கிறவர். அடே அப்பா. அதனால தான் எனக்கு முன்னாடி என்னுடைய சகோதரி பேசும்போது சொன்னாங்க, பாருங்க புத்தகம் எல்லாம் டெமி சைஸ்ல தான் இருக்கும், ஆனா கொஞ்சம் பெருசா போடு, அப்பதான் அது துருத்திக்கிட்டு நிற்கும். என்னடா இது புக்கு துருத்திக்கிட்டு நிக்குதேன்னா எடுத்து புரட்டி படிப்பாங்க. என்ன ஒரு சாகசம் ஐயா நீங்க. இப்படி இருக்கணும் ஐயா கணவர்கள்லாம். எல்லாருக்கும் தான் சொல்றேன், ஒரு முன்னுதாரணம் நம் முன்னே இருக்கிறது, மறந்து விடாதீர்கள் அப்படின்னு. ஒரு பெண் கவிதை எழுதுவது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை சார். குட்டி ரேவதின்னு ஒரு கவிஞர் ஒரு காலத்திலே உடல் பற்றி காமம் பற்றி எழுதிய போது மிகப்பெரிய எழுத்தாளர்களே அவளுக்கு எதிரிகளாக நின்றார்கள். அதுக்கப்புறம் யாரும் எழுதவே துணியல. மாலதி மைத்ரியா இருக்கலாம், அல்லது வேறு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்க முடியும் அந்த மாதிரி கவிதைகளை. ஆனா என்னுடைய தோழி, அதாவது வார்த்தை உச்சரிக்கும் போதே வார்த்தைக்கு வலிக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் இந்த உமா பேசுறத நான் கேட்டிருக்கேன். அவங்க எழுதி இருக்கக்கூடிய ஒரு கவிதையை நான் பார்க்கிற பொழுது எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்தது. நீங்க வாங்கி படிக்கணும். நீங்க சும்மா ஓசியில புக் கிடைச்சா தான் படிக்கிறதுங்கிறத முதல்ல விடுங்க. உண்மையிலேயே உமா மீது, உமா நேசிக்கிற தமிழ் மீது, தமிழ் மே நேசிக்கிற திருமா அவர்கள் மீது உங்களுக்கு பற்று இருக்குமானால் ஒவ்வொருவரும் காசு கொடுத்து புத்தகங்களை வாங்குங்க. விவாதிப்பேன்னு ஒரு கவிதை. நிக்கோட்டின் முத்தத்தால் நெளிந்த போதும் நிறுத்தவில்லை அவன். அவன் எவன்? கணவன். நிக்கோட்டின் முத்தத்தால் நெளிந்த போதும் நிறுத்தவில்லை அவன். நெருங்குவதை நிராகரிக்க முடியாமல் நிர்பந்திக்கப்பட்டேன். ஆல்கஹால் வாசத்தோடு அணைக்கின்றான். நேரா டாஸ்மாக்ல இருந்து. அருவருப்புடன் அடங்குகிறேன். இன்பத்துப்பாலின் பொருள் புரியாதவனின் காம கழிவறையாகிவிட்டேன். நீண்ட காலமாக நாங்கள் பேசுகிறோம். விருப்பமில்லாத பெண்ணை எவன் ஒருவன் பலாத்காரம் செய்கிறானோ he commits rape. கரெக்டா? பாலியல் வன்முறை தானே? நீங்க ஆண்கள் பேசணும் சார். இவ்வளவு அருமையான ஆண்கள் வந்து இங்க உட்கார்ந்துருக்கீங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லா டிவிலையும் தொடர்ச்சியா சினிமாக்களை போட்டு தாக்கிட்டு இருக்கிற நேரத்துல தப்பி தவறி இங்க வந்து அழகா உட்கார்ந்துருக்கீங்க. உங்கள் சிந்தனைக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அப்போ ஒருத்தருக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் அது ரேப்புன்னு சொல்லி சட்டம் சொல்லுகிறது. அதே கணவன் என்கிற முறையிலே தன்னை பிடிக்காத, நீங்கள் செய்வதை பிடிக்காத ஒரு மனைவி ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். இந்த விஷயத்தையா இந்த அம்மா பேசுவாங்க அப்படின்னு. ஆனால் காலம் மாறுகிறது, கணவன்மார்களும் மாற வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்லுகிறேன். தன் வாசம் இழந்து துர்வாசத்தோடு துணை கொள்ளும் கணவனால் குமட்டுகிறது தாம்பத்தியம். எவ்வளவு மோசமா இருக்குது பாருங்க. அப்போ ஒரு பெண் என்பவள் ஒரு மரக்கட்டை கிடையாது, ஒரு பாறை கிடையாது, இதயம் உள்ளவள். இதயத்திலே உணர்வுகள் உண்டு, உணர்வுகளிலே ஆசை, காமம் அனைத்தும் உண்டு, காதலும் உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட பெண்ணை நீங்கள் பலாத்காரம் செய்கிறீர்கள் என்று சொன்னால் that is what is known as marital rape. நீங்க அட்டையில கூட ஒரு சிறு வாசகம் நான் எழுதியதாக சொல்லி போட்டிருப்பார்கள், எழுதினது தான். அப்போ இதையெல்லாம் பாரதி சொல்லுவார், பேசாத பொருளை நான் பேச துணிந்தேன் அப்படின்னு சொல்லி. பேசாத பொருளை பேச துணிந்த பெண்மணியாக எனக்கு அருமைக்குரிய சகோதரி உமா தெரிகிறார். இன்னொரு அருமையான கவிதைங்க, நம்ம இவர் கூட சொல்லியிருந்தார். அண்ணன் அகன்றிருந்தான். யாரு? அண்ணன் அகண்டிருந்தான், சரிந்த தொப்பையும் விரிந்த முதுகுமாய். அண்ணி மட்டும் பதுமை போல, எப்படி நயன்தாரா போல வேண்டும் என்று பெண் பார்க்க சொன்னானாம். வெக்கமா இல்ல? இணையத்தில் தேடுகிற பதுமை மாதிரி வேணும் இணையத்துல தேடுறாராம். உங்களுக்கெல்லாம் நான் சொல்ல விரும்புறேன், ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஷாதி டாட் காம், நீங்க மேட்ரிமணி எல்லாம் பாக்குறீங்க இல்லையா, மேட்ரிமணி டாட் காம் பாருங்க, தலையாட்டுறாரு இளைஞர்கள் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, பொண்ணு தேடிக்கிட்டே இருக்காங்க. முன்னெல்லாம் நீங்க கழிச்சிங்க, ஐயோ அந்த பொண்ணு குள்ளமா இருக்கு, அது கண்ணு ஒரு கண்ணா தெரியுது, அது வேண்டாமா, அம்மா அது கருப்பா இருக்குமா, அது வேண்டாமா, செலக்ட் பண்ணீங்களா? இப்ப எங்க காலம், இது எங்களின் காலம். ஏன் இதை சொல்றேன், எதுக்கு இவ்வளவு சிரிப்பு? இது எங்களின் காலம். சாதி டாட் காம் நடத்துனதுல ஒரு மூவாயிரத்தி நானூறு நாலாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி எண்ணிக்கையில பெண்கள் கிட்ட ஆறு மாநிலங்களிலிருந்து அந்த கணக்கெடுப்பு எடுத்தாங்களாம். உங்களுக்கு எப்படியான மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு கேட்டாங்களாம். எப்படி சொல்லுவாங்க? அஜித் மாதிரியா, சிவகார்த்திகேயன் மாதிரியா, இல்லை வேறு யாரு, விஜய் மாதிரியா? இன்னைக்கு விஜய் பற்றி பேசினா அரசியல் ஆயிடும், நான் பேச விரும்பவில்லை, தேவையற்ற அரசியலுக்குள் நான் நுழைவதாக இல்லை.
என்ன வேணும்னு கேட்டாங்களாம். ஒரு பொண்ணு சொல்லிச்சான், எப்ப பார்த்தாலும் என்னை தண்டச்சோறு தண்டச்சோறுன்னு சொல்லிட்டே இருக்காங்க எங்க அம்மாவை. என்ன இல்லை, எங்க அம்மாவை. அதை கேட்டு கேட்டு காதே புளிச்சு போச்சு எனக்கு. எவங்க பெண்கள் வேலை செய்வதை மதிக்கிற ஒரு ஆண்மகன் கிடைத்தால் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. சார், நான் வந்து வக்கீல், பத்திரமெல்லாம் எழுதுவோம் ஆரம்ப காலத்தில். நான் பத்திரம் எழுதுறதையே விட்டுட்டேன். பத்திரம் எழுதும்போது இவர் சொத்து வாங்குவார். சொத்து வாங்கிட்டு அவர் மனைவி பேர்ல ஏதோ ஒரு காரணத்துக்காக எழுதி வைக்கிறார். அதுவே பெரிய விஷயம்தான். ஆனா இவரை போடும்போது வியாபாரம், இன்னாருடைய மகன், இன்னாருடைய வாரிசு, இதெல்லாம் போட்டு இதையெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய மனைவி பேரை சொல்றாரு. விஜயலட்சுமின்னு வச்சுப்போம். விஜயலட்சுமினாலே இப்போ ரொம்ப பிரச்சனையா இருக்குல்ல. விஜயலட்சுமிங்கிற பேர் உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குமே. ரொம்ப பிரச்சனையா இருக்கும். தொடாதே, தொட்டா பத்திக்கும், அது ரொம்ப பெரிய பெரு நெருப்பா உன்னை அழிச்சிரும். அதுதான் உண்மை. இப்ப நான் மறுபடியும் வரேன், விஜயலட்சுமி அப்படின்னு வச்சுப்போம். இந்த அம்மாவை பத்திரம் எழுதும் போது எப்படி போடுறாங்கன்னா, அவர் தனக்கு பரம்பரை பேரு எல்லாம் போட்டு தன்னுடைய தொழில் எல்லாம் போட்டுட்டு அந்த பெண்ணுக்கு சுகஜீவனம் அப்படின்னு போட்டு அந்த அம்மாவுக்கு அப்படின்னு எழுத சொன்னார். எனக்கு உண்மையிலேயேங்க, என்னங்க அது சுகஜீவனம்? யாராவது சுகமா ஜீவிக்கிறீர்களா நீங்க? மேடையில் இருக்கிறவர்களும் சரி, அதோ அங்க உட்கார்ந்து கை தட்டுகிறவர்களும் சரி, கல்லூரி மாணவிகளும் சரி, கல்லூரி மாணவிகள் அங்க இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்காகவும் அப்பாவாக இருக்கிற, அண்ணனாக இருக்கிற, தம்பிகளாக இருக்கிற எவராவது ஒருத்தர் எந்திரிச்சு சத்தியம் பண்ணுங்க, பெண்கள் இந்த நாட்டிலே சுகமாக ஜீவிக்கிறார்கள் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்பதான் நான் நினைச்சேன், சார் சுகஜீவனம் போடுறீங்களே, காலையில் எந்திரிச்சு அந்த அம்மா எத்தனை வேலை செய்யுது சொல்லுங்க சார். ஆமா, காலையில் என்ன டிஃபன் சாப்பிட்டு வந்தீங்க? இட்லியும் சட்னியும் சாம்பாரும் பண்ணியிருந்தா அது என்ன எழவோ இட்லி கல்லாட்டு இருந்தது மேடம். அப்புறம் பிடிச்சி திட்டுனேனா, அப்புறமா கொஞ்சம் பொங்கல் வச்ச அவசரத்துக்கு அது அது மாதிரி கூழ் மாதிரி இருக்கு. என்ன சொல்ல வருகிறார்? இவருடைய நாக்கு ருசிக்காக காலையிலே அந்த பெண்மணி எந்திரிச்சு அவ்வளவு அவசர அவசரமா எல்லாம் செய்யறாங்க. அதெல்லாம் செய்யறாங்கன்னா கடமைக்காக மட்டும் அல்ல, காதல் இருக்கிறது பெண்களுக்கு தன் கணவர்கள் மீது. கணவர்கள் மனிதர்களாக இருக்கிற பொழுது எங்களுக்கு காதல் வரும். சரிதானே? சரிதானே? Yes, say that. So சுகஜீவனம்னு நீங்க போடக்கூடாது சார், அது தப்பு சார். உங்க மனைவி என்ன வேலை சார்? அது சும்மா தான் மேடம் வீட்டுல கிடக்குது அப்படிங்கிற.
சார் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, உங்க அம்மா சும்மா இருந்திருக்காரா? கிடையாது. அன்பிற்குரிய சகோதரரே திருமா ஐயா அவர்களே, உங்க வீட்டில் அம்மா சும்மா இருந்திருக்காங்களா? அக்கா சும்மா இருந்திருக்காங்களா? யாராவது சுகமா சோஃபால உட்காந்து காலை இப்படி டிங்கு டாங்குன்னு ஆட்டிட்டு சந்தோஷமா யாராவது இருந்திருக்க முடியுமா சார்? உங்கள் தாய், அந்த உங்களுடைய பாட்டி, பாட்டிக்கு முப்பாட்டி, எந்த ஆளை எடுத்தாலும் பெண்ணாக பிறந்தவள் அத்தனை சமயம் சுமக்கணும். அதே சமயம் அவளை சுகஜீவனம்னு ஏமாத்துவாங்க. புரிஞ்சதா உங்களுக்கு? அதனால நான் என்ன பண்ணிட்டேன், பத்திரம் எழுதுறதெல்லாம் எனக்கு சரி வராது, அதனால அந்த தொழிலை விட்டுட்டேன். Coming back to this point, Saathi dot காம்ல ஒரு பொண்ணு ஒரு ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆட்கள் சொன்னாங்க, என்னுடைய உழைப்பை மதிக்கிறவனாக இருக்க வேண்டும். ரைட்டா தாம்மா? பெண்கள் நீங்க தான் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நிறைய ஆண்களுக்கு அது உண்மைன்னு தெரியுமா, ஆனா சொல்ல மாட்டாங்க. இன்னும் மிடில் ஏஜ்லயே இருக்கீங்க. அடுத்த தலைமுறை வருது சார். உங்க புள்ள வந்து அழகா பொண்டாட்டிக்கு பாத்திரம் கழுவி கொடுப்பான், பார்த்துக்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. பாருங்க, நீங்க எத்தனை கழுவி கழுவி ஊத்துனீங்களோ அந்த பாவத்துக்காக நீங்க கழுவுறீங்கன்னு நான் சொல்றேன் சார். கரெக்ட் தானே? ஸோ அடுத்தாப்புல கேட்டாங்க, என்னம்மா வேணும்னு. மேடம் நல்லா படிச்சிருக்கணும் மேடம், பொண்டாட்டிய கௌரவமா நடத்த தெரியணும். உண்மைதானே? நானும் பார்த்துருக்கேன் சார், நிறைய வீடுகளில் அந்த பொண்ணுக்கு அழகா அவங்க அப்பா அம்மா வச்சிருப்பாங்க. அருணா, ஆ ராசாத்தி அப்படின்னு அவங்க அம்மா கொஞ்சம் இருப்பாங்க. பிரபா எல்லாம் அதெல்லாம் எலே அதெல்லாம் திருநெல்வேலி பக்கம் தெக்கத்தில். அப்புறம் ஏட்டி சொல்லுங்க சார், ஒவ்வொரு இடத்துல அடியே எங்கடா உங்க அம்மாவை காணோம் அப்படின்னு கேட்பாரு. அவளை கூப்பிட, ஏய் இங்க வா, நான் என்ன மிருகமா என்ன ஏய்? ஸோ அவ்வளவு அழகா பேர் வச்சா கூட உங்களுக்காகவே பாடுபடுகிற ஒரு தாயை, ஒரு மனைவியை நீங்கள் வந்து மதிப்பது கிடையாது. அதனால சொன்னா என்னுடைய உழைப்பை நீ மதிக்க வேண்டும். மூணாவதா சொன்னாங்க சார், நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். நாற்பத்தஞ்சு சதவிகிதம் பெண்கள் சொன்னாங்க, எனக்கு வர்ற மாப்பிள்ளை என்னம்மா பண்ணணும்? பைக் ஓட்டணுமா? இல்லைங்க, அதை விட முக்கியமான விஷயம். கார் ஓட்டணுமா? அதை விட முக்கியமான விஷயம். நல்ல வேலைக்கு போகணுமா? ஆமாம், அதுவும் முக்கியமான விஷயம்தான். ஆனால் அதுக்கெல்லாம் மேலே என்னம்மா மேலே எனக்கு வர்ற புருஷன் சமையல் தெரிஞ்சவனா வரணும், அவனைத்தான் நான் கட்டுவேன். ஏன் சமையல் தெரியணும்? காலம் காலமாக நம்முடைய கால்களை எல்லாம் சங்கிலியால் பிணித்து சமையலறையிலே கட்டி கேஸ்ல ஸ்டவ்ல கறி அடுப்புல வேக வச்சவங்களுக்கு நாம மாத்து கொடுக்க வேண்டாமா? சமையல் என்பது எனக்கு மட்டும் அல்ல, உனக்கும் பொது. நீங்க தான் பெரிய நளனுடைய வாரிசுகளாச்சே.
கரெக்டா? நாங்கெல்லாமாவது பத்து பேருக்கு சமைப்போம், பதினஞ்சு பேருக்கு சமைப்போம். நலன் பாருங்களேன், ஆயிரம் பேருக்கு அஞ்சாயிரம் பேருக்கு பெரிய பெரிய குண்டால வச்சு வேக வச்சு கொட்டுறாங்களே. அதனால நீங்களும் இனிமே குண்டா வச்சு கொட்டாட்டியும் அண்டா வச்சு கொட்டாட்டியும் வீட்டுல குக்கர் வச்சாவது நீங்க கொட்டுங்க. எனவே பெண்ணை எவன் ஒருவன் மதிக்கிறானோ அவனைத்தான் இனிமேல பெண்கள் வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. உண்மையிலே நான் பாக்குறேங்க, அவர் கேட்கிறாரு பாருங்களேன், அவருக்கே தொப்பை, பாதி பசங்களுக்கு இப்ப வழுக்க, கம்ப்யூட்டர்ல உட்காந்து உட்காந்து டே டைம் எல்லாம் விட்டுறாங்க, ராத்திரி முழுக்க பாருங்க அதை வாட்ஸ்அப்பை வச்சுட்டு என்ன தம்பி பாக்குற சொல்லு பார்க்கலாம், ஃபேஸ்புக்கில் யாரை தேடுற சொல்லு, விடிய விடிய அதையெல்லாம் பார்த்து பார்த்து நேரங்கட்ட நேரத்தில் தூங்கி தலையெல்லாம் வழுக்கையாகி அப்புறம் பாருங்களேன் ராத்திரி பதினோரு மணிக்கு தான் அந்த டிசிஎஸ்ல இருந்து வெளியே வருவாங்க. நேராக பிரியாணி கடைக்கு தான் பார்த்து போகும், நேராக போய் அங்கே போய் உட்காரும். நல்லா மூட்டை கணக்காக போட்டு அமுத்திட்டு வந்தா தொப்பை வராதா தொப்பை வராதான்னு நான் கேட்குறேன். அந்த தொப்பை அதுதான் அம்மா அழகா எழுதுனாங்க. என்ன, அண்ணன் அகண்டிருந்தான், எரிந்த தொப்பையும் விரிந்த முதுகுமாய் அண்ணி மட்டும் பதுமை போல் வேண்டுமென்று. இந்த பழைய கதையெல்லாம் கிடையாது. இனிமே we are going to select. நீங்க பாருங்க, பையனை பெத்த அப்பாமார்கள் அத்தனையும் மஞ்ச பைய தூக்கிட்டு, நான் அரசியல் சொல்லலைங்க, மஞ்ச பைய தூக்கிட்டு ஒவ்வொரு மேட்ரிமனி டாமுக்கும் இப்ப போயிட்டு இருக்காங்க, டாட் காமுக்கும் போயிட்டு இருக்காங்க. ஸோ வாழ்க்கை என்பது புரிதலுக்காகத்தான் இந்த புத்தகம்னு நான் நினைக்கிறேன். வெறும் கவிதைகள் அடுக்கு மொழிகளில் அதெல்லாம் கிடையாது. அடுக்கு மொழி இதுல இல்லவே கிடையாது. எதை பேச அட்டைய பாருங்களேன், என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வாசனை. வாழ்வதற்கு பொருள் தேடும் போதே வாழ்ந்ததற்கு பொருள் தேடு. என்ன ஒரு வார்த்தை! அந்த வார்த்தைக்கே உங்களுக்கு வந்து அந்த அந்த அட்சரம் லட்சம் பெறும்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுக்கு தனியா உங்களுக்கு மகுடம் சூட்டணும். வாழ்வதற்கு பொருள் தேடிக்கொண்டிருக்கிறோம், வாழ்ந்ததற்கு பொருள் தேடிக்கொண்டிருக்கிறோமா? ஒரு திருமா போல இருந்தார்னு சொல்லுங்க, ஒரு அண்ணன் போல இருந்தாருன்னு சொல்லுங்க. எல்லாரையும் போல வெந்ததை தின்று விதிவெந்தால் செத்து, அது என்ன வாழ்க்கை? அதனால வாழ்ந்ததற்கு பொருள் எடு எடு அப்படின்னு சொல்லி இந்த இதுல ரொம்ப அழகா என்னுடைய சகோதரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதை, சோர்விலாள்னு ஒரு கவிதை. பிறந்த வீட்டுக்கு நற்பெயரும் புகுந்த வீட்டுக்கு நற்புகழும் வர என்றோ நேர்ந்து விடப்பட்டவள் இன்னும் சோர்ந்து விடாமல் சுழலுகிறாள் சோர்விலாள். நான் உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு டெக்னிக் மட்டும் சொல்லித்தரேன். நான் பெரும்பாலும் பெண்கள் மத்தியில் பேசுகிறவங்க. இன்னைக்கு எனக்கு வசமா இவ்வளவு ஆண்களும் சகோதரர்களும் என்னுடைய அப்பாக்களும் தாத்தாக்களும் என்னுடைய பிள்ளைகளும் எல்லாரும் வாச்சிருக்கீங்க. அதனால நான் இந்த விஷயத்தை சொல்ல வரேன். பெண் என்பவளை வந்து ஒரு மனுஷியா பாருங்க. இதுல ஒரு ஒரு கவிதையில எழுதியிருப்பாங்க, என்னை தெய்வமா நினைக்காத, என்னை மனுஷியா மதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கவிதைகள் படிச்சா நம்முடைய சகோதரர் வந்து பேசுவதற்கு நான் இடைஞ்சலா நின்றுடுவேங்கிறதுக்காக அதை போடுறேன். எல்லா பெண்களுக்கும் சொல்லித்தரணும்னு நான் நினைச்சேன். நீங்க கல்யாணமாகி போவீங்க இல்லையா, கட்டாயம் போவோம். வாழ்க்கையில தவிர்க்க முடியாத விபத்து அது. அந்த விபத்து ஒரு வேளை அருமையான விஷயமாக கூட மாறலாம். அதற்கு அதிர்ஷ்டம் இருக்க வேண்டும். திருமணம் செஞ்சுட்டு நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்க. இங்க கொஞ்சம் பேர் இருக்கீங்க, நீங்களும் கவனிங்க. உங்களுக்காக தான் சொல்றேன், ஜிமிக்கி பொண்ணே உனக்கு தான் சொல்றேன். சமையல் அறையில போய் கல்யாணம் முடிச்சுட்டு நேராக போய் நீ வீட்டில் மாமியார் வீட்டில் போய் அப்படியே வெண்டைக்காய் எடுத்து நறுக்கிட்டு இருப்ப. உன் புருஷன்கார சுத்தி முத்தியும் பார்த்துட்டு அப்படியே உள்ள வந்து தன் பொண்டாட்டி பக்கத்துல வந்து ஒரு உரசிட்டு, என்ன வெண்டைக்காயே வெண்டைக்காயை வெட்டுகிறதா அப்படிம்பாரு. ஆமாங்க, நான் வேணா வெட்டி தரட்டுமா? ஐயோ இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம் அப்படின்னு மட்டும் சொல்லிடாதே, தெரிஞ்சுக்கோ. அப்படி சொன்னார்னா சூப்பர் அப்பு, காயெல்லாம் நறுக்க தெரியுமா, வாடா ராசா அப்படின்னு கூப்பிட்டு கத்தியை கொடுத்து அதை வெட்டுற போர்டும் கொடுத்து வெண்டைக்காயை வெட்ட சொல்லு. எங்க அம்மா செய்ய தவறியதை, என் பாட்டி செய்ய தவறியதை, என்னுடைய அப்பத்தா அதுக்கு அப்பத்தா இருக்காங்க பாருங்க, என்னுடைய முன்னோர்கள் செய்ய தவறியதை உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன். வந்தன்னைக்கே பேசிரு. நீயும் வேலைக்கு போற, நானும் வேலைக்கு போறேன், ரெண்டு பேரும் காலையில எட்டு மணிக்கு கிளம்பி ஆகணும். அப்படின்னா நீ என்ன வேலை செய்ய போற, நான் என்ன வேலை செய்ய போறோம்? வேலைகளை பங்கீடு செய்வோம். சமையல் என்பது கேவலம் அல்ல. நான் உலகத்தில் உள்ள பல நாடுகளுக்கு போய் வந்திருக்கேன். எல்லா இடங்களையும் ஆம்பளைங்க தாங்க அப்படி வேலை செய்யறாங்க. எங்க நம்ம இந்தியாவில முடியாதா என்ன? நம்முடைய இந்தியர்கள் தமிழர்கள் அவ்வளவு அருமையா சமைப்பாங்க. எனவே உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் இனிமேல காய்கறி நறுக்கவும் தெரியும், கணினியை இயக்கவும் தெரியும், பாத்திரம் களவும் கழுவவும் தெரியும், பார் முழுவதும் சுற்றி பயனுள்ளவனாக வாழவும் தெரியும்னு உங்க பிள்ளைகளை கொண்டு வாங்க அப்படின்னு நான் உங்களை இந்த சமயத்துல கேட்டிருக்கிறேன் கேட்டுக்கிறேன். இறுதியாக நான் பார்த்துருக்கேன் சார், ஒரு புத்தகம் வெளியிடுவதற்கு உள்ளூர்ல இருந்து வருவாங்க, அப்புறம் வெளியிட்ட புத்தகத்தை வாங்குறதுக்கு உள்ளூர்ல இருந்து வருவாங்க. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, இவர் அங்கிருந்து சிங்கப்பூர்ல இருந்து இங்க வந்து புத்தகம் வாங்க வந்திருக்கார். எவ்வளவு பெரிய மனசு இருக்கணும். இதே ஒரு கவிதை வைரமுத்து, ஐயோ வேண்டாப்பா, இந்த வைரமுத்து பத்தியே நான் பேச விரும்பல, I'm so sorry.
பார், சிரிச்சார் பார், அவருக்காவது புரிஞ்சதே, ரொம்ப நன்றி. ஆனா ஒரு பெரும் கவிஞர் இருந்தா மட்டும்தான் சிங்கப்பூர்ல இருந்து வருவாங்க. தமிழுக்காக ஒரு சாதாரண பெண்மணி மிக அழகாக எழுதிய ஒரு கவிதை தொகுப்பை வெளியிட வந்த சிங்கப்பூர் சகோதரருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாரும் டிவியில உட்கார்ந்துருக்கும் போது இவ்வளவு பேர் இங்க இணைஞ்சு வந்து பொறுமையா இருந்து திருமா என்ன பேசணும், இந்த அம்மா மட்டும் பேசிக்கிட்டே இருக்குதே, எப்ப நிறுத்துமோ அப்படின்னு காத்துட்டு இருக்கிற என்னுடைய தங்கங்களே, என்னுடைய வார்த்தைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள்.